ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ history படிக்கும்போது வந்து வருஷங்கள் வந்து கன்ஃபியூஷன் ஆகுது அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து அந்த கன்ஃபியூஷன் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன வழி அப்படின்றது தான் நான் ஃபாலோ பண்ணுற ஒரு ட்ரிக்ஸை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து history ன்னு எடுத்துக்கிட்டாமே இயர்ஸ் தான் வந்து நிறைய வரும். அந்த இயர்ஸை வந்து நம்ம நிறைய இருக்கிறதுனால என்ன எல்லாத்தையும் படித்தா கூட நம்மளுக்கு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒரு வருஷத்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வருஷத்தில் என்னென்ன நிகழ்வுகள் வந்து நடந்திருக்கு, என்னென்ன சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நோட் பண்ணிக்கணும். அப்படி நோட் பண்ணி வச்சுட்டு அதை நம்ம ரிவைஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஷன் ஆகாது. இப்போ நான் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஒரு வருஷத்தை வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் வந்து என்னென்ன நிகழ்வுகள்லாம் வந்து நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் சிக்காகோ வந்து மாநாடு வந்து நடைபெறுது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் சிக்காகோ மாநாடு வந்து நடைபெறுது. அதே ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேயே வந்து காந்தி வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து போவார். அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணுலேயே அன்னி பெசன்ட் வந்து இந்தியாவுக்கு வருகை புரிவாங்க. அடுத்தது ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் இரட்டைமலை சீனிவாசன் வந்து ஆதி திராவிட மகாஜன சபா வந்து தொடங்குவார். இப்போது இந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணுன்ற ஒரு வருஷம்தான் இப்போ இத்தனை நிகழ்வுகள் வந்து நம்மளுக்கு நடந்திருக்கு. இதை நம்ம ஒரே இடத்துல வந்து நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி எந்த வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நிறைய நிகழ்வுகள் இருக்கோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வருஷத்தை போட்டு ஒரே இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து படிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே டைமில் எக்ஸாம் டைமில் ரிவிஷன் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்தந்த வருஷத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்தந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்தை போட்டு அந்த அதே இடத்துல வந்து என்னென்ன நிகழ்வுகள்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இயர்ஸ் வந்து கன்ஃபியூஷன் ஆகாது. இந்த இந்த மாதிரி தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு படிக்கும்போது ரிவிஷன் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். திரும்ப திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்றத திரும்ப திரும்ப பார்க்கும்போது இதில் என்னென்ன நிகழ்வுகள் இருக்குது, இதே மாதிரி ஒவ்வொரு வருஷத்தையும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கும் போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். Bye friends.